இங்கே தமிழ்ச்செல்வி ப்ளஸ் டூ படித்து முடிச்சுட்டு அதுக்கு பிறகு டாக்டருக்கு படிக்க போகிறாங்கன்ற விஷயம் இங்கே சாவித்திரிக்கும் கூடவே தாமரைக்கும் தெரிஞ்சிடுது. ஏன்னா மலர் மூலமாக இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிய வர அங்கே இருக்க புக்ஸ் எல்லாம் இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கே தம தமிழ்ச்செல்விக்கு படிக்கிறதுக்காக கொடுக்குறாங்க. ஆனால் இந்த விஷயத்த மலர் மூலமாக அவங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த புக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் இங்கே ராஜாங்க முன்னாடி வைக்கிறாங்க. என்ன ஏதுன்னு கேட்குறப்ப தான் எங்கள் சாவித்திரி எல்லா விஷயத்தையும் சொல்ல, கண்டிப்பாக என் மகன் அப்படி ஒரு தப்பை பண்ணியிருக்கவே மாட்டான், இந்த அப்பாவுக்கு தெரியாமல் பண்ணுற அளவுக்கு அவன் ஒன்றும் மோசமானவன் கிடையாது, கண்டிப்பாக என் பையன் என் பேச்சை தான் கேட்பான், நீயே உன் வாயால் சொல்லு சேது, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நான் பண்ணவே இல்லை, இது தமிழ்ச்செல்வி தான் யாருக்கும் தெரியாமல் பண்ணியிருக்கான்றதை நீயே உன் வாயால் சொல்லுன்னு சொல்லும் பொழுது இங்கே சேதுவுக்கு பொய் சொல்ல முடியாமல் திணறி நின்றுட்டு இருக்கேன். மாமா இங்கே அவன் நிற்கிறத பார்த்தாலே தெரியலையான்னு இங்கே ஈஸ்வரியும் சொல்ல, கூடவே தாமரையும் ஆமாம் எங்கள் சேது மாமா தான் இவ்வளோ பெரிய விஷயத்தை யாருக்கும் தெரியாமல் மறைச்சிருந்திருக்காரு, இவ என்ன சொக்குப்படி போட்டு மயக்குனாலோ தெரியல, இங்கே சேது மாமா அப்படியே மயங்கி உங்ககிட்ட கூட இந்த உண்மையை மறைச்சு மொத்தமாக இங்கே தமிழ்ச்செல்வியால் மாறி போய் நிற்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே தமிழ்ச்செல்வி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது யாருக்குமே தெரியாது, இது நான் யாருக்கும் தெரியாமல் செஞ்ச விஷயந்தான், படிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் யாருக்கும் தெரியாமல் நான் தான் இந்த மாதிரியான வேலையை பார்த்தேன், இதில் அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே நீ எதுக்கு என்னை காப்பாற்றி விடுற, என்ன என்ன எனக்கு எங்கள் அப்பா கிட்ட சொல்ல தெரியும்னு எங்கள் சேது தமிழ் மேலே கோவப்படுறாரு. கோவப்படுறது மட்டும் இல்லாமல் ராஜாங்க முன்னாடி நின்று எல்லா உண்மையுமே சொல்கிறாரு சேது. அப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொல்கிறாரு. தமிழ்ச்செல்விக்காக தமிழ்ச்செல்வி மேலே இருந்த ஆரம்பத்தில் இருந்த ஒரு பாசத்தினால அவள் படிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் இப்படி யாருக்கும் தெரியாமல் அவளை படிக்க வச்சேன். ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுறதுக்காக தான் நாங்கள் இங்கேருந்து சென்னைக்கு போனோம். சென்னையில் ஹால் டிக்கெட் வாங்கிட்டு வந்து அதுக்கு ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுறதுக்காக தான் எங்கள் ஹால் டிக்கெட் வாங்குறதுக்காக சென்னைக்கு போனோம். உங்ககிட்ட போய் சொல்லிட்டு போனது ரொம்ப பெரிய தப்பு தான்ப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ராஜாங்கம் சேது அப்படின்னு சொல்லி வேகமாக கத்திட்டு கிளம்பி நின்று எங்கள் சேதுவை பார்க்க, என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்ககிட்ட சொல்லாமல் இந்த விஷயத்த செஞ்சது மிகப்பெரிய தப்பு தான், நான் அவளுக்காக பண்ணேன், ஆனால் அவ நம்ம குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கான்றது இப்போ தானே தெரிஞ்சுது, ஒருவேளை முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அவளுக்காக நான் இதெல்லாம் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டேன், ஏன் அவளையே மனசுலையே யோசிச்சு கூட வச்சிருக்க மாட்டேன், தூக்கி எறிஞ்சிருந்திருப்பேன் நான் இங்கே தன்னுடைய அப்பா கிட்ட சொல்ல. இதை கேட்ட ராஜாங்கம் எதுக்குமே சமாதானம் ஆகாம இங்க தமிழ்ச்செல்வியையும் சேதுவையும் பார்த்து கண்டபடி திட்ட ஆரம்பிக்க, அங்க பார்த்துக்கிட்டு இருந்த அப்பத்தான், என்னடா சேது, இது வரைக்கும் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை நீ எதையுமே கேட்காம செஞ்சதில்ல, இப்ப எப்படிடா இவ்வளோ பெரிய விஷயத்த, அதுவும் எங்களுக்கு நம்மளுக்கும் படிப்புக்கும் எம்பிட்டு தூரன்றது உனக்கு நல்லா தெரியும், அப்படி இருக்கும் பொழுது நீ இப்படி ஒரு விஷயத்த செய்யலாமா அப்படின்னு எங்க அப்பத்தா கேள்வி கேட்க, கூடவே அங்கே நின்றுட்டு இருந்த எங்கள் சாவித்திரியும், அவனை எதுக்கு மாத்திட்டுறீங்க, சேது எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், இவ தான் இவ தான் உன்னோட மனசை மாற்றி இங்கேருந்து சென்னைக்கும் கூட்டிகிட்டு போயிருப்பான், ஆரம்பத்திலேயே எங்களுக்கு சந்தேகம் வந்தது, ஆனால் அதையெல்லாம் எப்படி தான் இவ சாமர்த்தியமாக கையாண்டானே தெரியல, பார்த்தீங்கல்ல இவளுடைய சாமர்த்தியத்தை, இப்போவும் விட்டா தெரியாமல் அங்கே அந்த கார்செட்லேயே உட்காந்து படித்து எக்ஸாம் வரையும் எழுத போயிருப்பான் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்கள் தாமரையும் அந்த புக்ஸ் எல்லாம் இங்கே கொடுங்க, நான் கொண்டு போய் இப்படியே அதை அடுப்பில் வச்சு எரிக்கிறேன்னு சொல்லும் பொழுது சே இங்கே தமிழ் ரொம்ப அழுகிறாங்க. இல்லை இல்லை தயவு செஞ்சு அப்படி ஒரு விஷயத்த பண்ணிடாதீங்கன்னு சொல்ல, இங்கே எங்கள் மாமாவை நீ ஜெயிலுக்கு அனுப்புவ, ஆனால் இந்த வீட்டில் இருந்து நீ படித்து பட்டம் வாங்கணுமா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, ஜென்மத்துக்கும் நடக்காதுன்னு சொல்லிட்டு கிளம்புற நேரத்தில் இங்கே ராஜா நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாங்க. எல்லாரும் ஓடி போய் இங்கே ராஜாங்கத்தை கிளப்ப பார்க்க ஒரு மயக்கமாயிடுறாரு. அப்போதான் அங்கே நிற்கிற தமிழ்ச்செல்வி ஓடி வர, நீ எதுக்கு நீங்க வர, முதல்ல நீ இருக்க வேண்டிய இடமோ அங்கே முதல்ல போ அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்க பார்க்குறாங்க ஈஸ்வரி. முதல்ல நவருங்க, இப்போ இந்த நேரத்தில் உங்கள் கோவத்தெல்லாம் வச்சிட்டு இருக்க நேரம் கிடையாது, மாமாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டு தன்னுடைய மாமா ராஜாங்கத்துக்கு அவங்க முதலுதவி செய்கிறாங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு முதலுதவி செஞ்சிடறாங்க. அதுக்கிடையில் எங்கள் சேது வந்து காரை எடுத்துகிட்டு வரேன். அதுக்கு பிறகு ராஜாங்கத்தை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. எங்கள் தமிழ்ச்செல்வியும் காரில் ஏற பார்க்க தமிழ்ச்செல்வியை யாருமே உள்ள அனுமதிக்கலை. நீ வீட்டில் இருன்னு சொல்லி அவளை வீட்டில் விட்டுட்டு எல்லாரும் போக மலரும் தமிழ்ச்செல்வியும் இருக்காங்க. மாமாவுக்கு ஒன்றும் ஆகாதில்லைன்ற மாதிரி இங்கே ரெண்டு பேருமே பயந்துட்டுருக்க நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கு பிறகு டாக்டர் அவரை செக் பண்ணி பார்த்துட்டு சரியான நேரத்தில் அவருக்கு முதலுதவி செஞ்சதுனால தான் அவர் இப்பொழுது உயிர் பிழைக்க முடிஞ்சுது. ஆமாம், யாருக்கு யார் எப்படி இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தது, இதை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இங்கே சேது எதுவுமே பேசாமல் நிற்க அப்பத்தான் யோசிக்கிறாங்க, எல்லாமே தமிழ்ச்செல்வி தானே பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்ல இதை பார்த்துட்டு இருந்த சேது தமிழ்ச்செல்விக்கு ஏற்கனவே இது மாதிரி சில விஷயங்கள் தெரியும், அவளுக்கு இதெல்லாம் தெரியும், அவளுக்கு இது மேலே ஆர்வம் இருக்குன்றதுனால தான் அவளை படிக்க வைக்கிறதுக்காக நானும் முயற்சி பண்ணினேன். இப்போது அவள் படித்தாலோ இல்லையோ, ஆனால் அவளுடைய இந்த உதவியால் தானே இப்போ அப்பா உயிர் பழிச்சிருக்காங்கன்னு சேதுவே ஒரு நிமிஷம் மனசு இறங்கி பேசுகிறத பார்த்த சாவித்திரிக்கும் தாமரைக்கும் என்ன பதில் பேசுறதுனே தெரியல. இதுக்கெல்லாம் போய் யாராவது அப்படின்ற மாதிரி சொல்ல வரும் பொழுது, ஏண்டி இதுக்கெல்லாம்னு சொல்கிறேன், இங்கே ஊசல் ஆடிட்டு இருக்கதும் உன் அண்ணனோட உயிர், ஏன் நீயும் பார்த்துக்கிட்டு தான் இருந்த, இந்த தாமரை பக்கத்தில் நெருங்க கூட இல்லை, பயந்து போய் தூரமாக தானே நின்றுட்டு இருந்தா, இவளுக்கு கூட இந்த விஷயம் தெரியல. ஆனால் என்னதான் தமிழ் மேலே எல்லாருக்குமே கோபம் இருந்தாலும் கடைசியில் அவளால் தானே இப்போ ராஜாங்கம் உயிர் பழிச்சிருக்கான்னு அப்பத்தான் சொல்கிறாங்க. இங்கே உள்ளே போய் ராஜாங்கத்தை பார்க்குறாங்க. இங்கே உள்ளே போய் ராஜாங்கத்தையும் பார்க்குறாங்க. ராஜாங்கம் அங்கே பெட்டில் படுத்திருக்க டாக்டரும் நிறைய ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்க நேரத்தில் எல்லாருமே உள்ளே வர இங்கே அதுக்கு பிறகு ராஜாங்கம் சேதுவாகிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. இப்போ கூட உனக்கு இந்த வீராப்பு தேவையாடா, உன்னுடைய கோவத்தினால தான் நீ இந்த நிலைமைக்கு வந்து படுத்திருக்குன்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீங்களே என்னைய திட்டுறீங்க, எல்லா தப்பையும் இவன் செஞ்சுருக்கான், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் தமிழுக்கு இவ்வளோ பெரிய வேலையை இவன் பார்த்துருக்கான், அப்படிப்பட்ட இவனை என்னால் எப்படிம்மா மன்னிக்க முடியும்னு சொல்லி இங்கே சேது மேலே கோவப்பட சேது தன்னுடைய அப்பா பக்கத்தில் உட்காந்து கையை பிடிச்சிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் இல்லாமல் எப்படிப்பா என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியலை, நீங்கள் இல்லாமல் என்னால் மட்டும் எப்படிப்பா இருக்க முடியும், நான் செஞ்சது தப்பு தான், அதுக்கெல்லாம் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு இங்கே அழுக.
என்னடா ராஜாங்கம், இப்போ வரைக்கும் உன்னுடைய தவறு என்னன்னு நீ அதை புரிஞ்சுக்கவே இல்லைல. நீ ஜெயிலுக்கு போனதுனால அந்த பொண்ணு மேலே கோவமா இருந்த, நீ மட்டும் இல்லை எல்லாமே கோவமாக தான் இருக்கும், அது வேற விஷயம். ஆனால் இப்போ சரியான நேரத்தில் தமிழ்ச்செல்வி மட்டும் உனக்கு உதவி பண்ணலைன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருன்னு சொல்ல வருது. எங்கள் ராஜாங்கம் என்னப்பா சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாண்டா, அவனுக்கு சரியான நேரத்தில் தமிழ்ச்செல்வி தான் ஏதேதோ வைத்தியம் பார்த்து உன்னை அப்பொழுதைக்கு காப்பாற்றினான். இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு பிறகுதான் உனக்கு மயக்கமும் தெளிஞ்சுது அப்படின்னு சொல்லுறாங்க எங்கள் அப்பத்தா. இதை கேட்ட ராஜாங்க அதிர்ந்து போய் நிற்க, நீங்கள் இன்றைக்கே கூட்டிகிட்டு போகலாம், நான் எழுதி கொடுக்குற மருந்து மாத்திரை இது எல்லாத்தையுமே கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நேராக எங்கள் வீட்டுக்கு வந்த கையோட தமிழ்ச்செல்வி ரொம்ப ஆர்வத்தோட பார்க்கறதுக்காக இங்கே அங்கே ஓடுறாங்க. வீட்டுக்கு போனதும் அங்கே நிற்கிறாங்க தமிழ்ச்செல்வி. மாமா இப்போதைக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே நீங்கள் ஆரம்பத்துலேருந்து ஒரு நாள் கூட அசைவம் இல்லாமல் சாப்பிடவே மாட்டீங்க. அப்படி தொடர்ந்து இந்த வயசில் அசைவம் எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வரும். அப்பப்போ மூணு வேளையும் சாதம் இல்லாமல் சப்பாத்தி இந்த மாதிரியான உப்புமா இந்த மாதிரியான சாப்பாடுகளும் சாப்பிடணும். அப்போ தான் இந்த வயசில் நம்ம உடம்பும் நல்லாயிருக்கும். பாட்டி உங்களுக்கு தான் பாட்டி, உங்களுக்கு எங்கள் மாமாவை விட அதிக வயசாயிடுச்சு, நீங்களும் அசைவம் சாப்பிட்றத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா உடம்புக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் சாப்பிடணும் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இப்படி தமிழ் தொடர்ந்து விடாமல் பேசிக்கிட்டே இருக்க இங்கே சேது போதும் நிறுத்து, உன்னால் வந்த பிரச்சனை தான்னு சொல்லி இங்கே சேது சத்தம் போட, இருப்பா சேது இப்போ எதுக்கு நீ சத்தம் போடுற, அங்கே டாக்டர் என்னெல்லாம் சொன்னாரோ அதே தானே தமிழ்ச்செல்வியும் சொல்லுது. தமிழ்ச்செல்வி இப்பொழுதே படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எனக்காக இவ்வளவு சொல்லுது, அது எல்லாமே உண்மைதானே அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னென்ன நீங்களும் அவளுக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ தமிழ்ச்செல்வி படிக்கணும் படிக்கட்டும்னு சொல்ல வரீங்களான்னு சொல்லும் பொழுது தமிழ்ச்செல்விக்கும் இந்த குடும்பத்துக்கும் எதுவுமே இல்லைன்னு ஆகி போயிடுச்சு. அவளை நம்ம மருமகளாக இந்த ஊர்க்காரவங்களுக்காக தான் நம்ம கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கோம். அப்படி இருக்கப்போ அவளுக்கும் நமக்கு என்ன சம்மந்தம்? அந்த புள்ள படிக்கிறதுனால நமக்கு என்ன ஆக போகுது? என் பையன் பண்ணினது ஆரம்பத்தில் தமிழ்ச்செல்வி மேலே இருந்த ஒரு விருப்பத்தினாலையும் பாசத்தினாலையும் மட்டும்தான். ஆனால் இப்போ அது இல்லைன்றப்போ அவனுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அதே நேரத்தில் தமிழ்ச்செல்வி படிக்கிறதும் படிக்காததும் அது அந்த பிள்ளையோட விருப்பம், அதில் நம்ம தலையிடக்கூடாது. நம்ம விஷயத்தில் எப்படிங்க தமிழ்ச்செல்வி தலையிடக்கூடாதோ அதே போல் நம்மளும் அந்த பிள்ளையோட விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருமா தமிழ்ச்செல்வி, நீ என்னைய சரியான நேரத்தில் காப்பாற்றினதுக்கு நன்றி. ஆனால் நீ பண்ண விஷயத்த என்னால் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அதுக்கான நேரம் காலம் வரும்பொழுது அதை பற்றி பேசிக்கலாம். இப்பொழுதைக்கு நீ பண்ண உதவிக்கு மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ்ச்செல்வியை பார்த்து பேசிட்டு உள்ளே செய்த ராஜாங்க போக, இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் எங்கள் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் முகத்தில் கரிய பூசின மாதிரி ஆயிடுது. ஏன்னா இங்கே ராஜாங்க இப்படி சொன்ன விஷயத்த அவங்களால ஏற்றுக்கவே முடியலை. தமிழ்ச்செல்வியோட படிப்பை இதோட நிறுத்திடணும்னு நினச்சவங்க இங்கே தாம தன்னுடைய அண்ணனுக்கு ஆபத்து ஏற்பட அது கடைசி நேரத்தில் தமிழ்ச்செல்வியை காப்பாற்ற போனது மட்டும்தான் இப்போ இப்படிப்பட்ட ஒரு முடிவை அண்ணனும் எடுத்துட்டு போறாரேன்னு நினச்சி வருத்தத்தில் இருந்துட்டு இருக்கேன். எங்கள் சேதை எதுவுமே பேசாமல் தமிழை பார்த்துட்டு நேராக மேலே மாடிக்கு போயிடுறாங்க. அப்பத்தான் வராங்க. இங்கே பாருடி, நீ சரியான நேரத்தில் என் பிள்ளையோட உசுரை காப்பாத்திருக்க. இதே பிள்ளைய தான் நீ ஜெயிலுக்கு அனுப்பி கஷ்டப்படுத்தின.
ஆனால் இன்னைக்கு எதை பற்றியுமே யோசிக்காம இங்கே நீ ஓடி வந்து காப்பாத்தின அந்த வகையில் உனக்கு நான் நன்றி சொல்லி தான் ஆகணும். ஆனால் அதுக்காக இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் உன்னை மன்னிச்சு ஏற்றுப்பாங்கன்னு மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு போக இங்கே அப்பத்தாவை நினச்சி அதே நேரம் வீட்டில் இருக்க எல்லாரையும் நினச்சி ஒரு பக்கம் மனசு நிம்மதி அடைகிறாங்க தமிழ்ச்செல்வி. ஏதோ இந்த விஷயத்தால கொஞ்சமாவது அவங்க மனசுல இடம் பிடிச்சோமே அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி கிளம்பி வெளியில போக அப்போ அங்கே வர ஈஸ்வரி இங்கே தமிழை பார்த்து கேட்குறாங்க, என்னடி நீ நினச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்குதுன்ற ஒரு ஆர்வத்தில் இருந்துட்டு இருக்கியான்னு கேட்கும் பொழுது, நான் அப்படியெல்லாம் எதுவுமே நினைக்கல, ஆனால் நல்ல மனசுக்கு நல்லது தானே நடக்கும், அதை தான் அந்த கடவுள் எனக்கு செஞ்சிட்ருக்காருன்னு இங்கே தமிழ்ச்செல்வியும் சொல்ல இதை பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்த ஈஸ்வரியும் சாவித்திரியும், இங்கே பாருடி நீ நினைக்கிறது எப்போதுமே நடக்காது, மாமா படிக்கலான்னு சொன்னதுனால படித்து டாக்டர் ஆகி எப்படியாவது இங்கே உள்ளவங்களுக்கு சேவை பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கியா, அது மட்டும் நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல, ஆமாம் நீங்கள் எதை தான் நடக்கணும்னு உங்கள் வாயிலேருந்து சொல்லியிருக்கீங்க, இந்த வீட்டுக்குள்ளே உன்னால் வர முடியாதுன்னு சொல்கிறீங்க, யார் மனசுல இடம் பிடிக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க, சேதுவோட சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இப்போ என்னடானா என்ன படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஆமாம் இதெல்லாம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஏது உரிமை? அந்த உரிமையை உங்களுக்கு முதல்ல யார் கொடுத்தா? எல்லாரும் மனுஷங்க தானே, இங்கே யாருக்கும் யாரும் அடிமை கிடையாது. உங்களை நான் அடிமையாக நடத்தினா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருமோ அதே போல தான் மற்றவங்களை உங்களுக்கு கீழே அடியை பண்ணிய வச்சா அதே போல தான் அவங்களுக்கும் கோவம் வரும். நீங்கள் மட்டும்தான் கோவத்தை காட்டணுன்ற எந்த ஒரு சட்டமும் இங்கே கிடையாது. இந்த உலகம் எல்லாருக்கும் பொதுவானது தானே. அப்படி இருக்கப்போ இது எல்லாமே உங்களுக்கு மட்டும்தான் சொந்தன்ற மாதிரி நீங்களும் ஆடாதீங்க அப்படின்னு எங்கள் தமிழில் பேசும் பொழுது, என்னடி இங்கே மாமா ஏதோ பண்ணிட்டு போகட்டும் படிக்கட்டும் அப்படின்னு சொன்னதுனால உனக்கு திமிரு கூடிடுச்சான்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படியே இருந்துட்டு போகட்டுமே, என்னதான் நாங்கள் சொன்னாலும் நீங்கள் அதை புரிஞ்சுக்க போகிறதும் இல்லை கேட்க போகிறதும் இல்லை, நீங்கள் நினைக்கிறதான் சரி, நீங்கள் வைக்கிறது தான் சட்டம்னு இருந்துட்டுருப்பீங்க. இனிமே நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு ஆர்டர் தமிழ்ச்செல்வி நான் கிடையாது, இனி நீங்கள் பார்க்க போகிற தமிழ்ச்செல்வியே வேற அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே தாமரை என்ன படிக்கிறோன்ற ஒரு மெத மெதப்பில் ஆடிட்டு இருக்கியான்னு சொல்ல, நீ எப்படினாலும் எடுத்துக்கோ தாமரை, படிக்கிறேன் தான் படிப்பேன், படித்து பெரிய டாக்டர் ஆவேன், அப்போ நீ இந்த தமிழை பற்றி புரிஞ்சுப்பேன்னு சொல்லும்போது அதெல்லாம் நடந்தால் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நடக்கும் பொழுது நீ பார்க்க தானே போகிற அப்படின்னு எங்கள் தமிழ் சொல்ல, சவால் படுறியான்னு எங்கள் ஈஸ்வரி கேட்க, சவால்னே வச்சுக்கோங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே படித்து நான் பெரிய டாக்டராகி காட்டுறேன், அப்போ இந்த தமிழ்ச்செல்வி யாருன்றதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லும் பொழுது, நீ படிக்கிறதுக்கு யார் உனக்கு உதவி பண்ணுவா, படிக்கிறதுனா இலவசமாக உனக்கு அப்படியே படிப்பு சொல்லி கொடுக்க ஆட்கள் வந்துருவாங்களோ அப்படின்னு எங்கள் ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க நேரத்தில் வீட்டுக்கு நிறைய பேர் அதாவது வராங்க. வந்தவங்க எங்கள் தமிழ்ச்செல்வியை பார்க்கறதுக்கு தான் வராங்க. ஏன்னா ஸ்கூல்லேருந்து வந்திருக்காங்க தமிழ்ச்செல்வியை பார்க்கறதுக்கு. தமிழ்ச்செல்வியோட மார்க் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவங்களுக்கு ஃப்ரீ சீட் டாக்டர் சீட் கிடச்சிருக்கு அப்படின்றத பற்றியும் சொல்கிறாங்க. நீ எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டமா அப்படின்ற விஷயத்த சொல்லி, அது மட்டும் இல்லாமல் உனக்கு டாக்டர் சீட் கிடச்சிருக்கு, நீ எப்போ வந்து சேர்ந்துக்க போகிற, நீ எப்போ படிக்க போகிறன்றதை பற்றி கேட்குறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி தன்னுடைய ஆர்வ மிகுதியால் இங்கே அவங்கக்கிட்ட எல்லா பற்றின டீட்டெயில்ஸும் கேட்டுட்ருக்க எங்கள் ஈஸ்வரியும் தா சாவித்திரியும் ஓடி போய் ராஜாங்கத்தை கூட்டிகிட்டு வராங்க. இங்கே பாருங்க மாமா, வீட்டுக்கு தேடி வந்த ஆட்கள் உங்ககிட்ட பேசாமல் அந்த கார் செட்லேயே நின்று தமிழ்ச்செல்விக்கு பெரிய மரியாதையை கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்ல, எங்கள் ராஜாங்கமும் கீழே இறங்கி வராங்க. வாங்க ஐயா வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நாங்கள் தமிழ்ச்செல்வியை பார்க்குறதுக்காக தான் வந்தோம்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் சொல்ல, இதை கேட்ட ராஜாங்கம் அப்படியா விஷயம், ஆமாம் தமிழ்ச்செல்விக்கும் எங்களுக்கும் இருக்கிற பகை பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, இதுக்கும் எங்களுக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாது, அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்ல, எங்களுக்கு எல்லாமே புரியும் சார், எங்கள் தமிழ்ச்செல்விக்கு படிச்சிருக்கிறது ஃப்ரீ சீட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்க கவர்மெண்ட்டில் காலேஜில் தான் படிக்க போகிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே ரொம்ப ஆடி போய் நின்றுட்டுருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஈஸ்வரி நீ எப்படி படிப்புன்றதை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ நேரடியாக வீடு தேடி வந்து வா டாக்டர் சீட் தரேன் அப்படின்ற ஒருத்தர் சொல்லும் பொழுது அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் இங்கே முழிச்சிட்ருக்காங்க. இங்கே ராஜாங்கமும் என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் தமிழ்கிட்ட கேட்டு முடிவெடுத்துக்கங்க, இதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு போக, கூடவே சேதுவும் பின்னாடி போக இங்கே தமிழ் தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க. நான் கண்டிப்பாக வந்து சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு அவங்களும் உன்னை மாதிரியான ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்கறத நினச்சி, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கும் நாங்கள் வாய்ப்பு கொடுக்க நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப, எங்கள் தமிழ்ச்செல்வி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னெல்லாமோ பேசுனீங்க, இப்போ பேசுங்க பார்க்கலாம், நல்லவங்களுக்கு வாய்ப்பு என்றைக்குமே தேடி வந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரை மூணு பேர் முகத்துலையும் கரிய பூசுகிற மாதிரி தமிழ்ச்செல்வி பேசிட்டு அவங்க கார் செட்டுக்குள்ளே போக எங்கள் மூணு பேர் அவமானப்பட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அப்போ தான் ராஜாங்கம் சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, நீ தெரிஞ்சோ தெரியாமலோ எனக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டேன், ஆனால் இப்போ அவங்க சொல்லிட்டு போனதை பார்க்கும்போது தமிழ்ச்செல்வி நிச்சயமாக பெரிய டாக்டர் ஆவான்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இங்கே அவள் பண்ண விஷயத்தை என்னால் மன்னிக்கவும் முடியலை, என்னால் அதை ஏற்றுக்கிட்டு அவளை வீட்டுக்குள்ளே சேர்க்கவும் முடியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, அதுக்கு கடவுள் தான் வழி காட்டணும்னு எங்கள் ராஜாங்கம் சொல்லிட்டு போக அப்போ தான் நினைக்கிறாங்க கண்டிப்பாக தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வருவான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க நேரத்தில் என்னம்மா என்ன யோசிக்கிறேன்னு சாவித்திரி கேட்க, இல்லடே தமிழ்ச்செல்வி ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருக்கா, அவள் கண்டிப்பாக இந்த வீட்டுக்குள்ளே வந்தானா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், ஒரு சின்ன விஷயத்துக்கே இங்கே ராஜாங்கத்தை ஒரு எப்படியெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணி காப்பாற்றணுங்கிறது அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஒருவேளை அவள் டாக்டர் படிப்பை முடிச்சிட்டானா நம்ம குடும்பத்துக்கும் சரி நம்ம ஊருக்கும் சரி ரொம்ப பெரிய மரியாதையும் மதிப்புமா இருக்கும்ல. அது நடந்தால் எங்கள் நம்ம ராஜாங்கத்தோட மனசுனாலும் கொஞ்சம் மாறும்ல. அதுக்கு எத்தனை காலம் வெயிட் பண்ணணும்னு நமக்கு தெரியல, அதுக்கு எத்தனை காலம் காத்திருக்கணும்னு தெரியல, அது வரைக்கும் நான் இருப்பேனான்னு என்னன்னு தெரியல. அதுக்குள்ளே தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வந்து எல்லாருடைய மனசில் இடம் பிடிச்சிட்டானா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவள் செஞ்ச ஏதோ தெரியாமல் செஞ்ச தப்புக்காக இப்போ தண்டனை அனுபவிச்சிட்ருக்கான். அதனால் அவளை இனிமே வந்து எந்த கஷ்டமும் படவிடக்கூடாதுன்னா இந்த வீட்டில் உள்ளவங்க நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போக இங்கே ஈஸ்வரிக்கும் அதே நேரம் சாவித்திரிக்கும் செம்ம டென்ஷன் ஆகுது. அவளை எப்படியாவது அந்த கார் செட்லேருந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு பார்த்தா இப்போ போக போக வீட்டில் கொஞ்சம் முன்னேறி வந்துகிட்டே இருக்கா. இப்படியே விட்டா ஆகாதேன்னு இங்கே ரொம்ப ஒரு படபடப்புலையும் பதட்டத்திலையும் தமிழ்ச்செல்வி இந்த டாக்டருக்கு வேற படிக்க போடான்ற ஒரு பொறாமையிலையும் எங்கள் தாமரை, சாவித்திரி, ஈஸ்வரின்னு மூணு பேருமே இருந்துட்டு இருக்காங்க.